நேயர்களே, இந்த காஷ்மீர் காவா டீ கடை வந்து எங்கே இருக்குன்னா நம்ம தூத்துக்குடி பாளை ரோட்ல இருந்து, பாளை ரோட்டில் சக்தி நகர் பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, சக்தி நகர் பள்ளிக்கூடத்துலேருந்து அப்படியே அந்த உள்பக்கம் வரும்போது நம்ம பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட் தான், அது நேர் எதிர் வரிசையில் தான் தினமும் மாலையில் இருக்கிறாங்க. நீங்கள் வாங்க, இது ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான தேநீர். இது கண்டிப்பாக குடித்து ஆரோக்கியத்தை பெறலாம். அந்த கால சித்தர்கள் சொன்ன அத்தனை மருத்துவ பொருட்களும் அதில் இருக்குது. அதுலேயும் மருத்துவ பொருள் இல்லை, நாம் சாப்பிடக்கூடிய மசாலா பொருட்கள் தான். நம்ம சா விட்டு விடுபட்டு போன அனைத்து மசாலா பொருட்களையும் ஒரு நல்ல ஒரு முறையில் தயாரித்து கொடுக்குறாங்க. தினசரி வாங்க, வந்து இந்த தேநீரை பருகுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.
சீக்கிரத்தில் இதாயிரும். மணி அஞ்சாவது
சரி சரி, அது கரெக்ட் தான். இப்போ நம்ம படப்பிடிப்புக்கு தேவைப்படுது இல்லையா? காஷ்மீர் மூலிகை
காஷ்மீர் காவாட்.
காவாட்டி
ஆமா ஆமா, காஷ்மீர் காவாட். மூலிகை மூலிகை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்திருந்தீங்கன்னாக்கா லேடிஸ் நாலஞ்சு பேர் வந்தாங்க.
இருந்தாங்கோ. சரி சரி சரி,
அவங்களையும் சேர்த்து கொஞ்சம் கவர் பண்ணி
கவர் பண்ணியிருக்கலாம்.
வருவாங்க அப்பப்போ. இல்ல இல்ல, நான் வெளியில இருக்கேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
இந்த நாங்கள் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இது வந்து பா இந்த செட்டப் பார்த்தாலே ஏதோ நாங்கள் ஏதோ அரகுணத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது.
அற்புதமா. ஆமாம் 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 ஆமாம், அற்புதமாக இருக்குது கோயிலா.
ஆமாம், ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தேன்.
சரி.
ஆனாலும் இந்த குடுமையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த திரைப்படத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா, ஜி பூம்பா, அது மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அஜிம்பா.
உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்குது.
இப்போ இதில் என்ன நீங்கள் விற்பனை பண்ணுறது?
இப்போ இது வந்துங்க, இது காஷ்மீர் காவா டீ அப்படின்னு சொல்லுவாங்க.
காஷ்மீரில் உள்ளது.
காஷ்மீரில் உள்ள மக்கள் சாப்பிட்றது தான் இது.
ம் ம் ம்
வந்துக்கிட்டு சாப்பிட்றதுனால இதில் வந்து இருபத்தெட்டு பொருள், பெருஞ்சீரகம், சீரகம், சாய் ஜீரா, கருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலம், சுக் சுக்கு, மல்லி, இந்த மாதிரி இருபத்தெட்டு பொருள் மூலிகை பொருள் தான்.
ம் ஆ ம் ம் எல்லாமே மூலிகை பொருள் தானா? ம்
எல்லாம் கலந்து ஊற போட்டுருவோம். இடித்து ஊற போட்டுருவோம்.
சரி.
இடித்து ஊற போட்டோன்னே இருபத்தி நாலு மணி நேரம் அது ஊறின உடனே டீ டிகேஷன் மாரி வந்துடும்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஊறணும்.
ஊறணும், டீ டிகேஷன் மாரி ஆயிரும்.
ம் ஆ
அதை அப்படியே வடிகட்டி கொண்டாந்து இந்த கூஜாவில் போட்டு கங்கு போட்டு சூடு ஏற்றி அதில் வந்து இந்த பாருங்கள், இதில் வந்துட்டு முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, நான் ஆமாம், இது பன்னீர் ரோஸு, ஆமாம், இது தேன்,
ம் ஆ முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பன்னீர் ரோஸ், தேன். ஆ இது ஒன்றும்.
இது எல்லாம் ஒன்றா சேர்த்து கொடுப்போம்.
ம்
இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னாக்கா, இது மக்களுக்கு வந்துட்டு இந்தியா பாரம்பரியமான ஒரு உணவுப் பொருள் மெயினானது இது.
ம் ம்
இது மன்னர்கள் கால காலத்திலேருந்து இது சாப்பிட்டுட்டு வந்தாங்க.
சரி.
இது காஷ்மீர் மக்கள் இன்னும் இதை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க.
இன்னைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
நாங்கள் அங்கே போய் தான் இதை எடுத்துட்டு வந்தோம், காப்பி பண்ணிட்டு வந்தோம்.
ம்
காஷ்மீர் நாங்கள் போய் தான் இதை காப்பி பண்ணிட்டு வந்தோம்.
ம்
ஏன்னா இந்த மக்கள், காஷ்மீர் மக்கள் வந்துட்டு அங்கே டீ, இது பால் கிடையாது, டீ கிடையாது, தயிர், மோர், இட்லி, தோசை, மாவு அதெல்லாம் கிடையாது.
சரி. அதெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு ஒன்லி கோதுமை தோசை, இது கோதுமை சப்பாத்தி, பாஸ்மதி ரைஸ், இதுதான் அவங்களுக்கு உணவு.
ம் ஆ
ரெண்டாவது இது மெயின் இதுதான்.
இப்போ நம்ம ஊருக்கு இதை கொண்டு வந்து கொடுக்கணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
நம்ம ஊருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இது வந்துட்டு கெமிக்கல் இல்லாத ஒரு பொருள்,
ஓ சரி, ரசாயன கலப்பு இல்லாமல் இருக்கு.
ரசாயனம் கலப்படம் இல்லாத ஒரு பொருள். இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு வர்றோம்.
ம் ம்
இது மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க, வரவேற்பு இருக்குது.
இது நம்ம ஊரில் கொண்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இது கொண்டு வந்து இப்போ நாலு அஞ்சு மாதம் ஆகுது.
இப்போ நாலு அஞ்சு மாதம் தான் ஆகுது.
நாலு அஞ்சு மாதம் ஆகுது.
இல்லை நீங்கள் நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா? உங்கள் உறவுக்காரங்க வேறு யாரும்?
ஆமாம், வேறு யாரும் கிடையாது, வேறு யாரும் கிடையாது. இந்த பொருள், இந்த கூஜா வந்துட்டு காஷ்மீரில் தான் தயார் பண்ணுறாங்க.
ம்
இது இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது இந்த கூஜா.
இதில் உள்ள அந்த டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா.
இது ஆமாம், எல்லாம் அங்கே தான். ஆமாம்,
ம்
இது வந்துட்டு கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஆமாம், ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்குள்ள தான் இருக்குது இந்த கூஜாவுடைய விலை.
ஓ சரி சரி. ஆஹா. இப்போ நம்ம அதாவது நம்ம ஊரில் முன்னாடி வந்து இந்த ஒரு கலையம் டீ டீ கடையில்
முகலாய கலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டீ கடை அது பைலரு.
வச்சுருப்பாங்க இல்லையா, பாயில வச்சுருப்பாங்க இல்லையா, ஆ செம்பில் வச்சுருப்பாங்க.
ஆமாம், செம்பு செம்பில் இருக்கு.
இப்போ நீங்கள் இது வந்து ஒரு அதாவது முகலாயர் காலத்தில் அப்படி பயன்படுத்தின அதை தான் உணர்ந்துருக்கீங்க.
ஆமாம், இது வந்துட்டு வித்தியாசமான மாடலாக செஞ்சுருக்கோம். ஆமாம், அதே தான் அதே தான். இப்போவும் அந்த ஊரில் இந்த மாதிரி பொருளெல்லாம் இருக்குது வெளியில்.
இப்போ நான் இந்த செட்டப்புக்கும் இந்த பூஜாவுக்கும் பார்க்கும்போது நமக்கே தெரியுது, இது ஏதோ ஒரு அரபு நாட்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங் வருது இல்லை
ஆமாம் ஆமாம், சரி. ஆமாம் ஆமாம், இது வந்துக்கிட்டு நாங்கள் தயார் பண்ணது. இதெல்லாம் நாங்கள் சொந்த க இதில் தான் முயற்சியில் தான் செஞ்சோம்.
இந்த செட்டப் நீங்கள் பண்ணது. ஆ சரி சரி. இந்த வெளிச்சமாக உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பளிச்சுன்னு கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்குது.
என்ன ஆமாம் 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 ஆமாம். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுங்கும் போது நம்ம பவர் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆமாம், அதை பொறுத்து இல்லை.
இருங்க.
வேணுங்கும் போது நம்ம பவர் போட்டுக்கலாம்.
ஓ, இப்போ தான் அந்த ஒரு இது இருக்கு.
ஆமாம், இது
சரி, இதில் வந்து இப்போ நம்ம மக்கள் எவ்வளோ பேர் வர்றாங்க உங்களுக்கு?
இது ஒரு நாளைக்கு நாற்பது பேர் முப்பது பேர், இப்போ குறைஞ்சது முப்பது பேருக்கு மேலே வர்றாங்க.
இந்த கூஜா உங்களுக்கு எவ்வளோ டீ பிடிக்கும்?
இது வந்துக்கிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் பிடிக்கும்.
அஞ்சு லிட்டர் பிடிக்கும்.
ஆமாம், அஞ்சு லிட்டர் பிடிக்கும். இது வந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு நாற்பது, இந்த கப்பு ஒரு நாற்பது கப்பு விற்கும்.
ஓ, சரி சரி சரி. நாற்பது கப்பு சேல் ஆகுது.
ஆமாம், முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் விற்கும். ஆமாம், நல்ல மக்கள்
மக்கள் அது வாங்கி, அதாவது ஒரு தடவை குடிச்சிட்டு திரும்ப திரும்ப வர்றாங்களா?
குடிச்சிட்டு ரெகுலராக வந்துடுற வர்றாங்க வர்றாங்க வர்றவும் செய்கிறாங்க.
ரெகுலராக வர்றாங்க. ஓ,
பார்சலும் வாங்கிட்டு போயிடுறாங்க.
பார்சலும் கொடுக்குறீங்க?
பார்சலும் கொடுக்குறோம். அந்த பார்சல் வந்துட்டு இந்த பாக்கெட் வந்துக்கிட்டு சில்வர் பாக்கெட் இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது.
ம். ஓ, பார்சலே வேற இருந்தானா?
ஆமாம், இது வந்துக்கிட்டு டெல்லியில் தான் இருக்குது
ஓ, பார்சல் பண்ணுற கவரே டெல்லி.
பார்சல்.
ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
ஆமாம், நான் பாருங்க. ஆமாம், நான் பாருங்க, இது வந்துட்டு சில்வர் கோட்டு,
உள்ள சில்வர் கோடு.
உள்ள சில்வர் கோட்டு.
ம்.
இது வந்துக்கிட்டு ஒரு இந்த பாருங்க,
ஓ, பிரேக்ஃபாஸ்ட். ம்
இது வந்துட்டு பார்சல் போட்டோம் அப்படின்னாக்கா இங்கேருந்து நம்ம மெட்ராஸ் போகிற வரைக்கும் இது பார்சல் அப்படியே இருக்குது.
ம். அப்படியே இருக்கும், லீக் ஆகாது.
ஒன்றும் இதாக லீக்கும் ஆகாது, லீக் ஆகாது.
ஆ, அப்படி சொல்லுங்க.
ரெண்டாவது சூடும் கொஞ்சம் தாங் நிற்கும்.
ஓ, சரி சரி.
ஏன்னா சில்வர் கோட்டு எந்த பொருள் இருந்தாலும் சரி, சில்வர் கோட் போட்டிருந்தோம்னா சூடு.
இருக்கிறதுனால சூடு இருக்கும். ம், இப்போ சூடாகவும் இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி பாருங்கள், இது வந்துட்டு வெண்கலம்.
ஆமாம்,
இது வெண்கலம் வந்துட்டு மற்ற பொருளோட பொருளோட இது வெண்கலம் வந்து சூடு நிற்கும், நிற்கக்கூடியது.
தாங்கக்கூடிய நிற்கக்கூடியது.
இது மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க.
ம், சரி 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 சரி. ஓ, இந்த பார்சலில் ஒரு கவரில் எத்தனை?
இப்போ இந்த பார்சல் வந்து இது அறுபது ரூபா.
அறுபது ரூபாய் இல்லை? ஓ, சரி சரி.
இந்த கப்பில் ஒன்றரை கப்பு போடுவோம்.
அந்த கப்பில் ஒன்றரை கப்புன்னா அப்போ இதோட கூட தான் வரும்.
ஆமாம், இது இதில் ஆமாம் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் குடிக்கலாம்.
ரெண்டு பேர் குடிக்கலாம், மூணு பேர்.
ஆமாம், ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கலாம்.
ம், அந்த அளவுக்கு பார்சல்னாலே அப்படி.
என்ன? ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
ரெண்டாவது வந்து இந்த பாருங்க, இதில் இருக்கு பாருங்க இருபத்தெட்டு பொருள். இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாம் ஆமாம், அதே தான் பெருசாக இருக்குது.
ஓ, இந்த வெளியில முன்னாடி படம் வச்சிருக்கீங்களே. ஆ. ம்,
இது வந்துட்டு காஷ்மீர் ஸ்ரீநகர்லேருந்து குங்குமப்பூ.
சரி.
இது வந்து நாலாயிரம் ரூபா, இருபத்தஞ்சி கிராம்.
இருபத்தஞ்சி கிராம் நாலாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சி கிராம் நாலாயிரம் ரூபா இது.
குங்குமப்பூ.
ஆமாம், நாங்கள் அங்கே ஆர்டர் போட்டு வாங்கினோம்.
ஓ சரி. இது ஒரு சிட்டிகை உண்டு.
இது ஒரு சிட்டி ஆமாம் இதில் போட்டு விட்ருவோம். ஆமாம்,
அப்போ எல்லா தேநீர்லையும் இது வந்துடும்.
எல்லா இது மொத்தத்தில் இந்த பொருளெல்லாம் கலக்கும் போது இதுவும் ஒரு சிட்டி எடுத்து போட்டுருவோம்.
ஓ, சரி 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 சரி.
நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா மணமாகவும் இருக்குது, நல்லா ஸ்மெல்லும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஓ, ம். ஆனால் நாம் இப்போ சாதாரண குடிக்கிறதுல இது வந்து சேர்க்கறது இல்லை எப்போதுமே.
என்ன? ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, இது இங்கே யாருமே சேர்க்கறது கிடையாது.
ஓ, இதில் உங்க நீங்கள் சேர்க்கறதுல இருக்கு.
எந்த இதுலேயும் பானத்துலேயும் கலக்கிறது கிடையாது. நாங்கள் தான் கலக்கிறோம்.
ஆ, சரி சரி சரி. ஓ, இதுதான் உங்களோட ஸ்பெஷாலிட்டி.
என்ன இது ஸ்பெஷலாக இருக்குது.
ஆ, ம்.
ஆமாம், இந்த பாருங்க, அதில் ஸ்ரீநகர் போட்டிருக்கு பாருங்க. அது ரேட்டு என்ன பாருங்க, அதில் போட்டிருக்கு பாருங்க, ரேட்டு நாலாயிரம் ரூபா.
ஆமாம். ம், நாலாயிரம் ரூபா ஸ்ரீநகர்லேருந்து வருது.
ஆமாம் ஆமாம், இது இப்போ அங்கே சீசனு.
ஓ, சரி சரி. இப்போ நீங்கள் காஷ்மீர் போய் தான் எல்லாமே கொண்டு வந்து பண்ணுறீங்க.
இப்போ இந்த ஆமாம் ஆமாம், காஷ்மீர் நாங்கள் போய்தான் ஆமாம்
சரி, இப்போ இதுலேருந்து வச்சிருக்கீங்க இல்லையா, இதே மாதிரி இன்னும் இதோட உங்களோட பிரான்ச் எங்கேயாவது வைக்கணும்னு திட்டம் இருக்கா?
ஏற்பாடு பண்ணி இதுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கிறோம்.
இது என்ன விலை வரும் உங்களுக்கு?
இது அதான் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துல வருது.
இந்த கூஜா மட்டும் நாற்பதாயிரம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்சம் ரேட்டு கூடி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுறாங்க.
ஓ, சரி சரி சரி. ம்,
அதனால் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கிறோம்.
சரி.
வந்த உடனே அது அடுத்த இடத்துல, ஆமாம், தூத்துக்குடியிலே அடுத்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல போடலான்ட்டு மக்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு ஆள் வந்து ரோச் பொங்கலை போடுங்கங்கிறாங்க.
வந்தால் இதே தூத்துக்குடியிலேயே நீங்கள் வைப்பீங்களா? வைக்கலான்னு திட்டமிட்டு இருக்கீங்க. சரி.
ஒரு ஆள் இந்த எஸ்டி அந்த இது இருக்குல்ல காம்ப்ளெக்ஸு, அந்த டிஎஸ்எஃப் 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 காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அங்கே போடுங்கிறாங்க.
டிஎஸ்எஃப் டிஎஸ்எஃப்ல அங்க போடுங்க. சரி சரி,
ஒரு ஆள் இங்கே பள்ளிவாசல் பக்கம், இந்த ஒரு ஆள் இந்த மெயின் ரோட்டில் போடுங்க அப்படிங்கிறாங்க. மக்கள் ஆமாம் கூட்டம், ஆமாம் மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்துல போடுங்க அப்படிங்கிறாங்க.
மக்கள் கூட்டம் வர்ற இடத்துல போடணும். ஆனா நீங்க இந்த இடத்த தேர்ந்தெடுத்தது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. ஏன்னா புதுசா இருக்கு.
சிறப்பாக இருக்குது. முதல்ல வந்துட்டு அங்கே எக்ஸன் ஸ்கூலில் போட்டோம், அந்த வாசலில் போட்டோம்.
ஆ சரி. ம்
அங்கே வந்துட்டு டிராஃபிக் ஜாஸ்தியாகும், அதனால் அங்கே போடக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம் சரி.
நாங்கள் இங்கே கூட போட்டோன்னா கார் பார்க்கிங் ரெண்டு பக்கம் கார்லாம் வந்து கொண்டு நிறுத்திட்டு கார் வச்சு குடிப்பாங்க.
ஓ, கார்ல வருவாங்க.
ஆமாம், டெய்லி ஆமாம் நாலு அஞ்சு காரு ஏழு எட்டு கார் வருவாங்க.
ஆ சரி.
வந்து நாலு பேர் மூணு பேர் அஞ்சு பேர்னு சாப்பிடுவாங்க.
ம்
பிறகு மக்கள் அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க.
ஆ சரி. இப்போ உங்களோட இது அனுபவம்லாம் சொன்னீங்க, இதனோட பலன்லாம் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க டீ போடுங்க.
ம்
நீங்க டீ போடுற அதை எப்படி இருக்குங்கிறத நான் பார்க்கணும். அண்ணன் எடுக்கலாமா?
பாருங்க, இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த பொருள் இந்த இது இந்த இது காவாட்டி சாப்பிட்றதுனால சளி எடுத்துரும், நல்லா பசி எடுக்கும், என்ன உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
சொல்லுங்க. ம் சரி. ம் ம்
என்ன அடுத்தாப்புல வந்துட்டு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் பாருங்கள், மெயினாக வந்து கருஞ்சீரகமும் தேனும் சேர்ந்துருக்குது.
ஆ சரி சரி சரி.
இது வந்துட்டு எந்த நோய்க்கும் நெருங்க விடாது.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
தொடர்ந்து ஆமாம் ஒரு பத்து நாள் இருபது நாள் சாப்பிட்டாங்க அப்படின்னா சுகர் வராது, ப்ரெஷர் வராது, கொலஸ்ட்ரால் இருக்காது.
ம் ஆ
இந்த மாரி நோயெல்லாம் அது ரெண்டும் அடித்து தள்ளிடும், கருஞ்சீரகமும் தேனு.
சரி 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 சரி. ம் ஓ சரி.
என்ன அதனால் வந்துட்டு ஒரு சிறந்த பானம் தான் இது.
அதான் நீங்க கலந்துக்கிற பொருளை வச்சு உறுதிப்படுத்துறீங்க.
இது ஆமாம் ஆமாம், இது நம்மளை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது.
ம் சரி சரி.
இது ஏன்னு கேட்டால் இது அன்னன்னைக்கு தான் நம்ம இடித்து ஊற போட முடியும்.
இல்லை. ஓ, அன்னைக்கு அடிச்சு ஊறப்பட்டு தான் அடுத்த நாள்.
அன்னைக்கு ஆமாம் ஆமாம் இந்த பொருள் பூரா எல்லாம் ஒன்றா சேர்த்து அன்னைக்கு தான் இடித்து அன்னைக்கு தான் போ ஊற போட முடியும்.
ம் ஆ
நாலு நாள் வச்சுருந்தோம், மூணு நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா, ரெண்டு நாள் வச்சுருந்தோம் பவர் போயிடும், வாசம் இருக்காது, வெறும் மண் மாரி தான் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அதனால் அன்னன்னைக்கு போட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணி அன்னன்னைக்கு தான் தர்றோம்.
ஓ சரி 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 சரி.
ஏன்னா இது மன்னர்கள் அந்த காலத்தில் சாப்பிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
சாப்பிட்டது. ம் அதை நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் எடுத்து வந்துருக்கிறோம்.
இப்போ நாங்க குடிக்கிறவங்களும் மன்னர்கள் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மன்னர்கள் ஆயிருவீங்க, எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. எங்களை எங்களை நீங்க எங்க மன்னர்களை ஆக்குறோம்னா நாங்க இதை குடிச்சே ஆகணும்.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்ட்டு வந்துடும்.
சரியா? ம் ரைட்.
இது கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட்றாங்க, தடை கிடையாது.
ஓ, இதுக்கு வந்து தடையே கிடையாது. ஆ
ஏன்னா இது வந்து நம்ம வந்துட்டு அன்றாடம் நம்ம வீட்டில் சாப்பிடக்கூடிய பொருள் தான் இதில் சேர்த்துருக்குறோம்.
அதனால தடை இல்லை.
இப்போ சுக்கு சேர்க்குறாங்க.
ஆமா.
சுக்கு வந்துட்டு சின்ன பிள்ளைலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ம்
அது நமக்கு மருந்து ஐட்டம் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா அடுத்தாப்புல வந்துட்டு இதில் சேர்ந்துருக்கிறது பட்டை, கிராம்பு, ஏலம், அந்த கசகசா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அத்திப்பழம், என்ன உலர் திராட்சை, இதெல்லாம் வந்துக்கிட்டு நமக்கு அன்றாடம் சாப்பிடக்கூடிய பொருள் தான்.
ம் ம் இந்த தேன் வைக்கிற ஜக்கே வித்தியாசமா இருக்கு எங்களுக்கு. எல்லாம் மேல இருந்து ஊற்றுவாங்க, நீங்க கீழே இருந்து ஊத்துக்கிட்டு இருக்கீங்களே.
ஆமாம், இது அங்கே இதுவும் டெல்லியில் வாங்க. இது டெல்லியில் வாங்கினது. இது டெல்லியில் தான் இருக்குது.
ஓ, இது டெல்லியா?
ஆமாம், டெல்லியில் தான் வாங்குவோம்.
எல்லாம் நம்ம ஊர் ப்ராடக்ட் இல்லை எல்லாம்.
ஆஹா இல்லை, ஆமாம், எல்லாம் அங்கே உள்ளது தான் கொண்டாந்து, அங்கே உள்ளதை நம்ம கொண்டு வந்து யூஸ் பண்ணாமல் இருந்துட்டோங்க, தெரியாமல் இருந்திருக்கிறோம்.
சரிதான், தெரியாமலே இருந்திருக்கும் மக்களுக்கு. இப்போ தெரிய வச்சிடுறீங்க இப்போ, நல்ல விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு முதல்ல வந்து கெமிக்கல் இல்லை இது.
ஆ, அதை சொல்லுங்க முதல்ல.
ஆமாம், கெமிக்கல் இல்லை. இது விழிப்புணர்வு கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இது முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இதே வந்துட்டு காஷ்மீரில் வந்துட்டு எழுபது ரூபா இது.
ம்.
இது பெங்களூரில் அறுபது ரூபா.
ஆ, சரி சரி சரி.
நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் வந்துட்டு மொத மொதல் கொடுக்குறோம். மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரணும், இந்த கெமிக்கலை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இது முப்பது ரூபான்னு போட்டு கொடுக்குறோம்.
ம் ம் முப்பது ரூபா கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆனால் மக்கள் மக்கள் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் விரும்பி வந்து சாப்பிட்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்களுக்கு. ம்.
ஆமாம், பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து.
இப்போ நாங்கள் அதை பார்த்தோன்னா நிறைய பேர் சொல்றதை கேட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்க வச்சிருக்கிற இந்த அட்மாஸ்பியர் இந்த கடையில பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு பார்த்தியாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இதுதான் ஒரு வர்றோம்.
சரி, இப்போ நாங்க பண்றோம் இல்லையா, இது பெரிய விழிப்புணர்வு ஆயிரும்.
அதான் இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, முதல்ல போகிறவங்க பார்த்துக்கிட்டே போகிறாங்க, ரெண்டாவது வந்து கேட்குறாங்க, மூணாவது வந்து சாப்பிட்றாங்க.
ஆ ஐயா, முதல்ல பார்க்கும்போது நானும் பார்த்தேன், அல்ல கேட்குறாங்க சாப்பிட்றாங்க.
பார்க்குறாங்க, கேட்குறாங்க, சாப்பிட்றாங்க.
இல்ல முதல்ல பார்த்தோன்னே என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி இருக்கிற பார்த்தோன்னே ஏதோ ஒரு மேஜிக் வச்சிருக்காங்க போல தெரியுது.
ஆமாம்.
இந்த இதை பார்த்தோன்னே அந்த ஜீபும்பா குடுவை உள்ள இருந்து ஆவியா வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது உள்ள இருந்து தண்ணியா வருதுன்னு. சரிதான்.
அதனால வந்துட்டு இது வந்துட்டு மக்களுக்கு ஒரு பிரயோஜனமான பொருள் தான்.
ம். Right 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 right.
ஆமாம், அன்றாடம் சாப்பிடலாம்.
ஓ, இப்போ நாங்கள் குச்சி வச்சு என்ன பண்ணணும்?
ஆமாம், இது வந்துட்டு இது குச்சி வச்சு கலக்கி கலக்கி சாப்பிடுங்க.
கலக்கி கலக்கி குடிக்கணும்.
ஆமாம், இதில் உள்ள அடியில் அந்த வேர் இது பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கலக்கி கலக்கி சாப்பிட்டா தான் டேஸ்ட் இருக்கும்.
ஓ, சரி சரி. பருப்புலாம் இருக்கும். ஆ ஆ. ஓ, சரி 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 சரி.
ஆமாம், நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்க.
ரைட் ரைட் ரைட். ரொம்ப நல்லது. நாங்கள் நாங்கள் சாப்பிட்டு
இந்த இதுவும் எடுத்துக்கிடுங்க. இதுவும்
காற்று காற்றும் அங்கே போய் அந்த இதை சந்து
அப்பா வந்து சொன்னாங்க, லைட்டாக சொன்னாங்க, இந்த அளவுக்கு
ஏர் உள்ளே போய் தான் தங்க வச்சிருக்கோம். ஒன் டைம் நான் தங்கு போட்டோம் அப்படின்னா அது அடிபட்டு மீறி அந்த கட்டுப்பாட்டி அவ்வளோ அப்படிதான் இருக்கும். அப்போ கூட இருந்து அந்த வடி வடிகால் கீழே உள்ள முறி போட்டு தான் உள்ள நிற்காது, உள்ள இருக்கிற எல்லாம் வெளியே வரும்.
தஞ்சாவூர்ல அந்த மாதிரி உண்டு. ஒரு தனி மண்ணில் வந்து நேரம் அதை விரைட்டி இப்படி ஊற்றினாலும் மூடி வழியே வெளியே வராது.
கீழே கீழே அவங்க தள்ளி வச்ச காரணம் என்னன்னா அவங்களால அந்த வெயிட்
மூடி கீழே இருக்குதா?
இந்த ஜக்கை பற்றி இவர் சொல்லுவார், அதை ரெக்கார்ட் ஆகும். நீங்கள் ஜக்கை மட்டும் காட்டுங்க, பூஜா காட்டிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணலாமா? ஒரு நிமிஷம் ம் ஆ அண்ணா, இப்போ இந்த காவா ஜக்கு இருக்குல்லண்ணே, இந்த காவா ஜக்கு பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது இதோட தயாரிப்பு உள்ள மெக்கானிசம் பற்றி சொல்லுங்க, எப்படி வேலை செய்யுது என்னன்னு.
ஆ ஆமாம். ஆக்சுவலி இந்த காவா ஜக்கு வந்து காஷ்மீரில் வந்து ஹேண்ட்மேடு, கையால் வந்து தகடை வந்து வளைச்சி, அந்த செம்பு தகடை கையால் வளைச்சி அதுலேருந்து தயாரிக்கக்கூடியதான் இந்த ஜக்கு.
ஹேண்ட்மேட். ஆ ம் ம்
இந்த ஜக்கு வந்து அங்கே என்ன சமுவாரா அப்படின்னு இதை அழ- அழைப்பாங்க.
சமுவாரா.
ஆமாம், சமுவாரா. இது வந்து பாரம்பரியமான ஒரு பாத்திரத்தில் இது ஒரு பாத்திரம்.
ம்
இது அந்த காலத்து ராஜாக்கள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் இப்படி வந்து நல்ல ஒரு வசதி படைச்சவங்க க- கல்யாண வீடுகளில் அந்த மாதிரியான இடங்கள்ல இது வந்து பயன்படுத்திட்டு வந்த இது ஒரு பாத்திரம்.
ம்
காப்பர், பாரம்பரியமான ஒரு காப்பர் பாத்திரம்.
பாரம்பரியமான. ம்
இந்த காப்பர் பாத்திரம் என்ன, எல்லாமே வந்து கையால தயாரிக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து கையால குடையிறது தான்.
ஓ சரி சரி.
குடைஞ்சி அந்த தகடுல வந்து வளைச்சி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சேருது.
ம்
இதுல வந்து ஒரு பெரிய ஒரு தொழில்நுட்பம் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஜக்குக்கு வந்து ந- நடுப்புறம் வந்து ஒரு குழல் இருக்கும்.
ம்
அந்த குழல் வழியாக தான் கங்கு வந்து போடுவாங்க.
ம் சரி சரி. கறி எல்லாம் போடுறது.
கறி எல்லாம் நம்ம நம்ம அடுப்பு கறி யூஸ் பண்றோம்ல, அந்த கறியை வந்து அதில் பயன்படுத்துறது.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனா அந்த அடுப்பு கறிக்கு எப்படி காத்து போகுதுன்னா, கீழே இந்த குடுவை வந்து எம்டி குடுவை இருக்கும்.
இது ம்
ஆமா, இந்த குடுவையில பார்த்தீங்கன்னா டிசைன் இருக்கு பாருங்க.
ஆமாம்
இந்த டிசைன் வழியா இந்த அந்த சல்லடை மாதிரி இருக்குல்ல, இந்த சல்லடை வாயில அது உள்ள ஏர் போகுது.
ஆமாம் ஆமாம். உள்ள ஏர் போகுது,
அந்த காத்து போய் அந்த குடுவையில இருக்க கங்கை வந்து எப்பவுமே வந்து அந்த கங்காவே வச்சுக்கிறது.
வெளியே வச்சுக்கிடுது,
அணைஞ்சு இப்போ க்ளோஸ் பண்ணோம்னா காத்து இல்லாம அணைஞ்சிரும்.
அணைஞ்சிரும்.
ஆனா அது அணையக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த மெத்தட்ல வந்து அதை தயாரிச்சிருக்காங்க.
ம் இந்த ஏர் போகுது.
ரெண்டாவது பார்த்தோம்னா அங்க வடிகால் ஒன்று இருக்கும்.
சரி சரி சரி. ம்
அந்த வடிகால் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு ஜக்கை கவுத்துனா போதும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வெளியே வந்துடும்.
ம் வெளியே வந்துடும். ஆ
அப்போ ஒரு சொட்டு இது கூட உள்ள இருக்காது இருக்க எல்லாமே வந்து அந்த வடிகால் மூலியமா இருக்கும்.
இருக்காது. ஆ
அந்த வடிகால் என்ன கடைசி வரைக்கும் அந்த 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 துளை வந்து கொடுத்துருப்பாங்க.
சுட்டு வரைக்கும்.
அப்ப என்னன்னா நம்ம லைட்டா கவுத்துனா அந்த துளை வழியா எல்லாமே வெளியே வந்துடும்.
ஓ சரி சரி. எல்லாமே வெளியே வந்துடும். ம் இருக்காது.
அப்ப அதுல வந்து உள்ள வந்து எதுவுமே தங்காது, எந்த வேஸ்ட்டுமே அதுல வந்து இருக்காது. இன்னொன்று காப்பர் பாத்திரம் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது.
ம் ம்
நம்மளுடைய ஒரிஜினலாக வந்து நம்ம காப்பர் பாத்திரம் தான் நம்ம பயன்படுத்தணும்.
ஆரோக்கியமானது.
அதனால அந்த காப்பர், இந்த ஒரிஜினல் காப்பர் என்ன ஆகுனா நிறம் மாறிட்டே இருக்கும். ஹீட் வர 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 வர.
பயன்படுத்த பயன்படுத்த. ம்
ஆமா, இப்போ இது பார்த்தோன்னா இது இது வந்து ஹீட் ஏறிடுச்சு அப்படின்னா இது எல்லாமே ரோஸ் கலர்ல மாறிடும்.
ஓ சூட்டில் ரோஸ் கலரில் மாறிடும்.
ஆமா, அந்த பா பாத்திரமே சூட்ல வந்து ரோஸ் கலர்ல மாறிடும். இப்போ நார்மலா நம்ம வந்து ஒரு கங்கு நம்ம வச்சு ஒரு இரும்பு நம்ம சூடு பண்றோம்னா அந்த இரும்பு என்ன ஆகும்னா சகப்பு கலர்ல மாறிடும்.
ம் ம் பழுப்பாயிரும். ஆமாம்,
அப்போ வந்து அது ஆற ஆற ஆறாத அந்த கருப்பு நிறம் வந்து கொடுக்கும்.
மாறும்.
ஆனா இந்த சில்வர், இந்த காப்பர் என்ன ஆகும்னா நிறம் போக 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 என்னன்னா அப்படியே பழுப்பு நிறம் மாறும்போது ரோஸ் கலர்ல அது வந்து ஆயிரும்.
பழு
அப்படி ஆனாதான் அது ஒரிஜினல் காப்பர்.
ஓ ஒரிஜினல் காப்பர்
அப்படி ரோஸ் கலர்ல ஆகலை அப்படின்னா அந்த காப்பர் வந்து கலப்படம் மிக்ஸ் பண்ண ஒரு காப்பர்.
கலப்படமானது. ஆ சரி சரி சரி.
ரெண்டாவது என்னன்னா இது ஈயம் பூசணும். இந்த காப்பருக்கு உள்ள என்ன பண்றேன்னா ஈயம் பூச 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 தான் அதனுடைய அந்த ஈய ஈயத்தோட அந்த ரசாயனம் ஃபுல்லாமே இதுல வந்து இறங்கும்.
உள்ள ம்
அப்போ காப்பரோட சேர்த்து நமக்கு ஈயமும் கிடைக்கும் போது அந்த பொருள் இன்னும் தரம் கூடும்.
ஆ தரம்.
அதனுடைய உற்பத்தி, அதனுடைய தயாரிக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருளுமே சத்தான ஒரு இதாக வந்து நமக்கு ஆரோக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும்.
ம் ஆரோக்கியமானதாக இருக்கும். ம் சரி சரி சரி.
இது அந்த மெக்கானிசம் தான் இந்த
சிறப்பு.
இப்போ இதில் வந்து நம்ம நம்ம பாய்லர் மாதிரி தான் கறியெல்லாம் உள்ளே போட்டு தான் பண்ணணும்.
இது வந்து பண்ணிருக்கு. ஆமாம், அது கறி உள்ள, ஆமாம் சரி உள்ளே போட்டு தான் பண்ணணும்.
சூடு வந்து கறி உள்ளே போட்டு ஆகணும். அதுக்கான ம்
ஆனால் இதுதான் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு பாத்திரங்கள்ல இது ஒன்று.
ஒரு நல்ல ஒரு கண்டிப்பாக
இது இன்னும் நம்ம நம்ம சவுத் சைடில் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் இன்னும் வந்து பயன்பாட்டில் இப்போ தான் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
பயன்படுத்த வரல. இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான் கொண்டு வந்திருக்கீங்க மக்களுக்கு.
அதனால ஆமாம் கொண்டு வந்திருக்கோம். ஆமாம். ரெண்டாவது என்னன்னா, இதில் போடக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து நம்ம அஞ்சரைப்பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள். அது வந்து நம்ம இங்கே நம்ம தமிழ்நாடுகள் நம்ம சவுத் தான் நல்லா விளையிறனால இந்த பொருள் நமக்கு ஈஸியாக கிடைக்குது.
ம்
இப்போ இங்கே இருந்து தான் டெல்லி, காஷ்மீர், பஞ்சாப்லாம் இங்கிருந்து தான் அந்த ஸ்பைசஸ் போகுது போகுது.
ரைட். ம் இங்க இருந்தா போகுது. ஆமாம்.
தமிழ்நாடு இந்த சைடு சவுத் ஜோன்ல இருந்து நமக்கு போகுது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி சைடில் இருந்தால் அந்த ஸ்பைசஸ்லாம் அவங்களுக்கு போகுது.
ம்
அப்போ அவங்களுக்கு அது காஸ்ட்லியான பொருள் ஆகுது. இப்போ எப்படி குங்குமப்பூ நமக்கு இங்கே காஸ்ட்லியான பொருள் ஆகுதோ அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இங்கே உள்ள பொருட்கள் எல்லாமே ஸ்பைசியாக அது விலைகள் விலைகள் வந்து ஜாஸ்தி ஆகுது.
அது போல அங்க வந்து விலை அதிகமா. ம் ஆக பழங்காலத்துல நம்ம சித்தர்கள் பயன்படுத்தின அத்தனை மசாலா பொருட்களும் இன்னைக்கு வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒரே ஒரு குவளை தண்ணி தேநீர்லேயே கொடுத்துறீங்க.
அது நமக்கு இங்கே உள்ள இதுக்கு கட்டுப்படி ஆகுது கட்டாயமா. ஆமாம் ஆமாம் இதில் இருக்கு. ஆமாம், அதாவது இது வந்து நம்ம வந்து ஒரு பேக் போட்டோம்னா இது வந்து ஆறு லிட்டர் கெப்பாசிட்டி.
ஆறு லிட்டருக்கு
இந்த இந்த ஜக்கோட கெப்பாசிட்டி ஆறு லிட்டர் வந்து பிடிக்கும்.
ஆறு லிட்டரு. ம்
நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பேக் போட்டோம்னா பத்து லிட்டர் போட முடியும். அதுக்கு மீறி நம்ம நல்லா போட்டோம்னா கூட நம்ம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நிற்க வேண்டியதாக இருக்கும்.
அவ்வளோதான்.
அதனால நம்ம வந்து அந்த பத்து லிட்டர் கனெக்ட் பண்ணி இந்த பத்து லிட்டர் மட்டும்.
ஆ சரி சரி சரி. ஆமாம், இப்போ சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த மசாலா ஜாமான் போ ஜாமான் இடித்து இடித்து மாறிடும்.
ஆமாம் ஆமாம் இடிக்கணும் இடிக்கணும். அரைச்சா அதோட தன்மை மாறிடும். முழுசா போட்டாலும் அந்த தன்மை வராது. இடிக்க போய் தான் அதோட சாறு வந்து இறங்கும்.
ஊற வைக்கிறீங்க என்ன?
ஊற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும்.
ஊற வச்சு அந்த அந்த சாரை தான் எடுக்கிறீங்க.
ஊறினா அந்த அந்த சாறை வடிகட்டி அந்த சாறில் தான் நம்ம வந்து இது பண்ணி இந்த இது ரெடி பண்ணுறோம்.
சரி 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 சரி. இது வறுப்பீங்களா இல்லை அப்படியே பச்சை அப்படியே
இல்லை இல்லை எதுவுமே கிடையாது. மசாலா நம்ம நம்ம ஸ்பைசஸ் வாங்கி அப்படியே இடித்து ஊற வச்சிடணும்.
அப்படியே இடித்து ஊற வச்சிடணும்.
ஊற வச்சுட்டோம்னா நமக்கு வந்து அதனுடைய இது எல்லாமே கிடச்சிரும்.
ஒரு ஒரு நல்ல ஒரு மெத்தட்.
இன்னொன்று அது கூட வந்து நம்ம இனிப்புக்கு வந்து தேன் சேர்க்குறோம்.
தேன் சேர்க்குறோம், அவ்வளோதான்
ஆமாம், பாதாம், நட்ஸு இதெல்லாம் ஏன் சேர்க்கறோம்னா நமக்கு குட் கொலஸ்ட்ரால் வேணும். நல்ல கொலஸ்ட்ராலுக்கு அது வேணும்.
அவ்வளோதான் சேர்க்குறோம், அவ்வளோதான்.
அதனால அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ரோசா பூ வந்து எதுக்குன்னா நம்ம வந்து ரோசா வந்து நம்ம எப்படின்னா முன்னோர்கள்லாம் தண்ணியில ஊற போட்டு குளிப்பாங்க.
குடிச்சாங்க. ஆ குளிச்சு குளிப்பாங்க.
ஏன் குளிப்பாங்க குளிப்பாங்க ஏன் குளிப்பாங்கன்னா ஸ்கின் நோயெல்லாம் வராது, முகம் நல்லா சைனிங்காக இருக்கும்.
ம் அதுக்காக அதான் பன்னீர் ரோசா.
ஆஹ் பன்னீர் ரோஸ் உடம்பு நல்லா சைனிங்காக இருக்கும், தோல் நோய் வராது, ஆள்பட்ட புண்ணு ஆறும்.
ம் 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 ம்
இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ சுகர் பேஷண்ட்லாம் புண்ணு வந்துட்டுனா ஆறாதுங்கிறாங்களா, அவங்களாம் ரோசா தண்ணியில் குளிக்கலாம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
குளிச்சோம்னா அது எல்லாமே இதாகும். அதே மாதிரி நான் ரோசா என்ன பண்ண நம்ம உள்ள சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா குளிர்ச்சி. இப்போ அந்த மாதிரி குளிர்ச்சியான வகையில வந்து இந்த இது வந்து தயாரித்து இது வச்சிருக்கோம்.
உடம்பு உடம்பு குளிர்ச்சி. சரி சரி சரி.
இதுல எல்லாமே வந்து ஆரோக்கியமானது.
ம்
சில நல்லா சொல்ல போனா சில அரசு அதிகாரிகள், சில ஜட்ஜஸ், இங்க இருக்கிற எல்லாமே வந்து டெய்லி பார்சல் கொண்டு போயிருந்தாங்க.
ம் குடிச்சிட்டு போகிறாங்க. ஆ
ஏன்னா அவங்களால வந்து என்ன முடியுதுன்னா உட்காந்து ஒர்க் பண்றாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு வந்து நல்ல பொருள் சாப்பிடணும் அப்படிங்கிற அவங்க பப்ளிக்கா வெளியே வந்து கலெக்டர் வந்து பப்ளிக்கா வந்து வெளியே வந்து சாப்பிட முடியாது. ஒரு எஸ்பி வந்து பல வேலைகள்ல இருப்பாங்க, பப்ளிக்கா வந்து வெளியே சாப்பிட முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
அப்போ இதை பார்த்தா விவரம் யூடியூப்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிக்கிறாங்க, பார்சல் வாங்க விட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பாட்டில்.
இன்னொன்று பார்சலும் நம்ம என்ன பண்றோம்னா பாத்திரம் கொண்டு வரணும்.
ம்
நம்ம சாதாரண கேரி பேக்லேயோ இல்லை நார்மலாக பொட்டணம் கட்டக்கூடிய அந்த சட்னி சாம்பார் பொட்டணம் கட்டுறதுல நம்ம கட்ட முடியாது.
அது மாதிரிலாம் கிடையாது. ம்.
கெட்டினா என்ன ஆகுன்னா உருகிரும்.
புரிகிறோம்.
அப்போ என்ன ஆகும்னா அதை நம்ம அதுலேயும் கட்ட முடியும். அப்போ என்னன்னா அந்த தெர்மல் ஷீட்டுக்குள்ள அந்த இதில் தான் இதை வந்து நம்ம ஹீட்டை தக்க வச்சு அதை கொடுக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா பேக் பண்ண முடியும்.
இன்னும் நாங்கள் கொடுக்குற கப்பும் என்னன்னா எல்லாமே வந்து வேக்ஸ் கோட்டிங் இல்லாத கப்பு.
ம்.
இதில் ஒரு சொட்டு வேக்சிங் இருக்கவே இருக்காது.
ஆ, இருக்காது. ம்.
கப்பும் கனமாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த சூடு தாங்கணும்னா வேக்ஸ் கோட்டிங் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்து உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் மாறிடும், அதுவும் நமக்கு வந்து நோயை உண்டாக்கும்.
ஊறிக்கிறோம். ம்.
இதை ஸ்கேன் பண்ணோம்னா அந்த கப்பு எப்படி தயாரிக்காங்கிறது வந்துடும்.
ஓ, கப்லேயே இருக்குது.
ஆமாம், இந்த கப்பு இந்த ஸ்கேன் பண்ணோம்னா அந்த கப்பு எதில் தயாரிக்கிறாங்க அப்படிங்க.
ஓ, அந்த கப்ல அப்படியே ஸ்கேனிங் இருக்குதுன்னா சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், இது கரும்பு சக்கை ப்ளஸ் வந்து நம்ம விவசாயிகிட்ட இருந்து வேஸ்ட்டு பொருள் இருக்குல்ல, அந்த சக்கையில பயோல இருந்து தான் இது வந்து இந்த கப்பு வந்து அங்கே நம்ம தலைமைச் செயலகம் ப்ளஸ் வந்து செக்ரட்டரி அங்கே டெல்லி சொல்கிறோம்ல, அங்கே உள்ள எம்ப்ளாயிஸ் அங்கே உள்ள எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கப்பு தான் யூஸ் பண்ணணும்.
இதுவும் பயோ பயோ மெத்தட்ல தான் பண்றீங்க. ம். ஆமா.
ஐடியில் ப்ளஸ் ஏர்போர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ஓ,
இப்போ நார்மல் கப்பு வந்து உங்களுக்கு வந்து நாற்பது பைசாலேருந்து எண்பது பைசா வரைக்கும் இருக்கும். ஆனால் அந்த கப்பு ரெண்டு ஐம்பது வரும். ஒரு ஒரு கப்பு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா நமக்கு இதாகும்.
ரெண்டு ரூபா ஐம்பது பைசா ஒரு கப்பு மட்டும். ஓ,
ஆனால் ஏன் அது விலை இவ்வளோ இவ்வளோ விலை வச்சு நம்ம போடுறோம் அப்படின்னா அதனுடைய கொடுக்குற சாப்பிடும்போது அது பயனுள்ளதாக இருக்கணும்.
அதனால
எந்த இது இவ்வளவும் கெமிக்கல் இல்லாமல் கொடுத்துட்டு இந்த ஒரு கப்பில் கெமிக்கலை கொடுத்துட்டு அது பயன் இல்லாமல் போயிடும்.
இது மட்டும் கெமிக்கல் கொடுத்தோம்னா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால விலை கூட இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ லாபம்னு பார்த்தோம்னா ரொம்ப சொற்பமான லாபம் தான் வச்சிருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து இது ப்ராடக்ட் வந்து வெளியே போகணும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு எவ்வளவோ ப்ராடக்ட், எவ்வளவோ தள்ளு வண்டிகள், எவ்வளவோ ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் ஏதாவது ஒரு பொருள் நல்ல பொருள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஏதாவது புதுசு புதுசாக புதுசு புதுசாக இளைஞர்கள் என்னென்னமோ என்னென்னமோ செஞ்சு என்னென்னமோ சேல்ஸ் பண்ணுறாங்க, விற்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
எனக்கு அது பார்க்கும்போது எனக்கு இப்படி ஒரு பொருளை கொடுத்தா மக்களுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லி தான் அந்த கான்செப்ட்ல இது போட்டிருக்கேன். நல்லா வரவேற்பு இருக்கு. ஏன்னா எங்களால் கொடுக்க தான் முடியல.
ஒரு நல்ல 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 எண்ணத்துல தான் பண்ணிருக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா எங்களால் கொடுக்க முடியல.
ம்.
இன்னும் நாளடைவில் இன்னும் ஆட்கள் அதிகப்படுத்தி மக்களுக்கு தகுந்தாப்புல பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு அந்த பவுடர் பேஸ்ல கொடுங்க, நாங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காய்க்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு மெத்தட் சொல்லிக் கொடுங்க.
நாங்களே பண்ணிக்கிறோம்.
நாங்கள் அது இன்னும் பார்த்துட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் நாங்கள் அதையும் ஒரு சேல்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அவங்களே வீட்டில் ஊற விட்டு அவங்களே தாராளமாக எடுத்து குடிச்சிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுமாதிரி தேனும் நாங்கள் எப்படி வாங்குறோம்னா கவர்மெண்ட் சொசைட்டில தான் வாங்குறோம்.
நீங்க
இப்போ எப்படி கூட்டுறவு சொசைட்டியில் பால் நம்ம விற்கோமோ அதுமாதிரி தேனுக்குன்னு சொசைட்டி இருக்குது.
ஓ. ம்.
நம்ம மார்த்தாண்டம் இந்த மாதிரி நாகர்கோவில் இந்த சைடு எல்லாமே சொசைட்டி வச்சிருக்காங்க.
ஓ. ம்.
அப்போ அந்த சொசைட்டியில் மக்கள் வந்து தேன் கொடுக்குறாங்க. அப்போ காந்தி கிராஃப்ட் இந்த மாதிரி கிராஃப்ட்ல எல்லாமே இந்த மாதிரி தேன் விற்கும் போது நம்ம அந்த தேன் நம்ம அங்கேருந்து வாங்கிக்கிறோம்.
ஓ.
அவங்க சர்டிஃபிகேட்டோட தான் அந்த தேனை விற்பாங்க. எந்த கலப்படம் இல்லாமல் தான் அந்த தேனை விற்க முடியும்.
மார்த்தாண்டம் மார்த்தாண்டம் தேன் என்ன?
ஆமாம், மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம் ஸ்டால்.
அப்போ அங்கிருந்து நமக்கு தேன் வரும். அந்த தேனும் சர்டிஃபிகேட் தேன்.
ஆ, சரி சரி சரி.
அப்போ அதுவும் நமக்கு வந்து இது என்ன தேன் நிறைய கலப்படங்கள் வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
அதுவும் அதுவும் இருக்கு. ஆமா, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொடுக்கன்றிருக்கு.
இப்போ ஒவ்வொரு பொருளுமே நம்ம தரம் பார்த்து தரம் பார்த்து தரம் பார்த்து தான் இதை தயாரித்து நம்ம இது பண்ணி கொடுக்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது நீங்க கொடுக்குற பானமும் தரமா இருக்குது, பானத்தை குடிக்கக்கூடிய பாத்திரமும் தரமா இருக்குது.
ஆமாம், தரமாக இருக்குது கட்டாயமாக.
ம், சிறப்பு சிறப்பு.
ஆமாம், மக்களுக்கு நம்ம வந்து ஆமாம்
உண்மையிலே நீங்க உங்களோட உங்களோட முயற்சி ரொம்ப நல்ல முயற்சி. நீங்க அடுத்து இந்த மக்கள் கேட்குற அந்த பவுடர் பண்ணி கொடுக்கீங்களா, அதுக்கும் முயற்சி எடுங்க.
பொருளையும் பவுடர் பண்ணால் ஆமாம் ஆமாம் கூடிய விரைவில்.
நிறைய கிளைகள் வைங்க.
ஆ ஆமா, ஏன்னா இது ஆஹ் ஒரு நம்ம ஒரு ஒரு பால் குடிக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு டீ குடிக்கிறோம்னா அந்த டீலேயே அவன் ஜென்யூனா போட்டிருப்பான், இது டீ டஸ்ட்டுன்னு தான் போட்டிருப்பான்.
தூத்துக்குடி முழுவதும் வரட்டும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப புதுமையா இருந்துச்சு. ம் ம் ஆமாம், தூசி தான்.
நம்ம இன்னைக்கு ஒரு டீ தூள் நீங்க வாங்கி அந்த அட்டைப்பட்டியில பார்த்தீங்கன்னா அவனே போட்டிருப்பான், டஸ்ட்டுன்னு தான் போட்டிருப்பான்.
சூப்பர் டஸ்ட், சூப்பர் டஸ்ட், தூசி
நம்ம வந்து ஒரிஜினல் டீ வேற, நம்ம சாப்பிட்ற டஸ்ட்டுங்கிறது வேற. நம்ம முன்னோர்கள்லாம் எப்படின்னா, ஒரு கஷ்டப்பட்ட வீடா இருந்தாலுமே ஒரு மாடு வச்சிருப்பாங்க. அவன் மாட்டை கறந்து பாலை வச்சிருப்பான். பால் மீன் மிஞ்சின பாலை என்ன பண்ணா அப்படின்னா அவன் நெய்யாக்கி சாப்பிட்டான். அதை அதை வந்து மோர் தயிராக்கி நெய்யாக்கி சாப்பிட்டான்.
குடிக்கிறோம்.
சில அந்நியர்கள் படையெடுப்புனால அவங்க பார்த்துட்டு என்ன இவ்வளோ தரமான பொருள் இவங்க சாப்பிட்றாங்களே, இவ்வளோ ருசியா சாப்பிட்றாங்களே, இதை நிப்பாட்டணும் அப்படின்னு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சைனாட்டில இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த பிசினஸை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம இந்தியாவில எங்கெங்கெங்கெல்லாம் தேயிலை விளையுதோ அதை கண்டுபிடிச்சி தேயிலையை விளைய வைக்கும் போது இந்த தேயிலையை எக்ஸ்போர்ட் தான் பண்ணாங்க.
ம் ம்
தவிர்த்து இந்தியர்கள் யாரும் சாப்பிட்றதுக்கு தேயிலை அனுமதி கிடையாது.
குடிக்கல. ம்
அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாலை நிப்பாட்டணும், இந்த தரத்தை நிப்பாட்டணும்காண்டி தேயிலையை நமக்கு கொடுத்து அதை வந்து ருசி பார்க்க வச்சு நம்ம கொடுத்து அன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை லிட்டர் பால் தேயிலை இதுக்கு பால் இது டீக்கு போகுது, ஆனா அத்தனை லிட்டர் பால் நெய்க்கு போதானா போகாது.
ம் ம் போகாது.
ஏன்னா நமக்கு வந்து நானூறு வருஷம் முன்னக்கூடி நமக்கு தடுக்கப்பட்ட பொருள்ல இந்த பாலுடைய நெய் தடுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து நெய்யை மறந்துட்டோம், மோரை மறந்துட்டோம், தயிரை மறந்துட்டோம்.
ம் எல்லாம் தே டீயில் இருக்கும்.
அது எல்லாமே சாப்பாடுல ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு இது சம்பிரதாயத்துக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனுடைய பேஸ்ல தான் இது வந்து இப்படியே நம்ம கஷாயம் காய்ச்சி குடிச்சிட்டாங்க. இன்னைக்கு லைட்டா ஒரு தலைவலின்னா ஏலக்காய் பிச்சு ஏலக்காய் விதையை கஷாயமாக்கி குடிச்சாங்க.
ம் ஆமாம்.
இன்னைக்கு ஒரு உடல்ல ஏதாவது ஒரு உடம்புக்கு முடியலன்னா வெந்தயத்தை ஊற போட்டு வெந்தய தண்ணியை குடிச்சாங்க.
ம்
இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்ம கிட்ட விளையக்கூடிய பொருட்களை வச்சு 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 தான் நம்ம சாப்பிட்டோம். ஆனா இன்னைக்கு அது மாறி பால், தேயிலை, இல்லை சீனி எல்லாமே இப்படி மாறனால நம்ம அந்த டேஸ்ட் வரணும். இப்பவுமே நாங்கள் தேனையும் இதில் இதை கொடுக்கும்போது நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு இதாகுது. அப்போ எடுத்து சொல்கிறோம், இல்லை நீங்கள் வந்து இந்த தேனோட டேஸ்ட் நீங்கள் இன்ன வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அதனால இது இப்படி பழகுங்க, தேனுக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓஹோ அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அவங்க புரிஞ்சு சாப்பிடும்போது அது வந்து கரெக்டாக வருது.
ம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஆ புதுசாக இருக்கு. ம் ம்
இன்னும் நம்ம சீனிலேருந்து நம்ம மாறல, அதனால அந்த தேனோட டேஸ்ட் அவங்களுக்கு கொஞ்சம் புதிய புதுசாக இருக்கிறனால மருத்துவம் நினைச்சு சாப்பிடும்போது சாப்பிட்டுருந்தாங்க.
அதான்.
சாப்பிட்டு அவ்வளோ பேர், ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பருமனா வந்தார்.
ம்
அவர் கடை போட்டதுலேருந்து ரொம்ப வருஷம் அவங்க நம்ம ரொம்ப மாசமா சாப்பிட்டுட்டே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு கிலோ அவர் குறைஞ்சிட்டாரு.
ம்
அவரே ரொம்ப சந்தோஷப்படுறாரு, எனக்கு ரொம்ப டெய்லி ரெண்டு ரெண்டு கப் சாப்பிட்டா ரொம்ப எனக்கு இதாக இருக்குதுன்னு. உடலும் உடல் எடையும் குறைக்கும், மருத்துவமான ஒரு விஷயம் தான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நாங்கள் முதல் முறை பார்க்கும்போது ஒரு போர்டு வச்சுருந்தீங்க, பால் இல்லை தேயிலை இல்லை, ஆனால் தேநீர் கிடைக்கும்.
ம் ஆமா ஆமா.
என்ன பால் இல்லை தேநீர் தேயிலை இல்லை தேநீர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ அட்மாஸ்பியர்
அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் பார்த்து உங்களோட அந்த டிசைனிங்லாம் பார்த்தோன்னே ஏதோ ஒரு அந்நிய தேசத்துக்குள்ள வந்துட்டோமோன்னு நினச்சி உள்ளே வந்தால் அது நம்ம நாட்டு பொருள் தான் உள்ளே இருக்கு, நாம தான் இருக்கோம், ஆனால் வெளியில ஒரு பார்வைக்கு இப்படி வச்சிருக்கிறோம், இந்த பார்வையில் வச்சிருக்கோம்.
எல்லாமே நம்ம ம் பாறை இருக்குது.
ஆனால் உள்ள இருக்கிறது பூரா என்னன்னா இது அரேபிய கலா கலாச்சாரத்தில் தெரியுது, உள்ளுக்குள்ள பூரா நம்ம கலாச்சாரம் தான் இருக்கு.
ஆஹ் நம்மளுடைய பாரம்பரியம், ஆஹ் நம்மளுடைய கலாச்சாரங்கள்.
நம்ம மறந்து போன கலாச்சாரத்தை நீங்க எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
உண்மையிலே சிறப்பான ஒரு முயற்சி.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதே நான் காஷ்மீர்ல போய் நான் ஏன் இதை பண்ணணும்னு நினைக்கும் போது வயசு நூத்தி அறுபது வயசு வரைக்கும் அவங்க இருக்கிறாங்க, நூத்தி நூத்தி எழுபது வரைக்கும் இருக்கிறாங்க.
ம்.
இந்த பள்ளத்தாக்கில் இன்ன வரைக்கும் வாழ்றாங்க.
ஓ சரி சரி.
ஆனா அவங்க ஏஜை பார்த்தோம்னா எண்பது வயசு மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோ எங்க இருக்காங்க?
பாதிக்கு பாதி எங்க இருப்பாங்க.
பாதி பா
அப்ப எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னன்னு கேட்கும்போது அவங்க வந்து இன்னமும் அந்த ஏ- அந்த பழங்காலத்து அந்த உணவுப் பொருட்கள்லயே அவங்க இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க மாற எல்லா பாத்திரமும் அவங்க வந்து நம்ம இந்த மாதிரி காப்பர்ல தான் அவங்க வந்து பயன்படுத்துறாங்க.
இருக்கிறாங்க. ஆ இதுதான்.
அதனால அவங்க இன்னமும் அந்த வயசுல இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. ஆனா வயசை பார்த்தா அப்படி தெரியாது.
தெரியாது. ம்.
இந்த பாட்டி நடந்துட்டு இருப்பாங்க, அவங்கள அவங்களுடைய பொண்ணு அவங்களுடைய பொண்ணு அவங்களுடைய பொண்ணுவாங்க.
அப்படி
ஆனா எல்லாத்துக்கும் மூத்த பாட்டிக்கு பார்த்தோம்னா தொண்ணூறு வயசு மாதிரி தான் இருக்கும். ஆனா வயசு பார்த்தா நூத்தி அறுபது நூத்தி எழுபது வயசு இன்ன வரைக்கும் அந்த பழத்தை நெட்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த பள்ளத்தாக்குல வயசை பார்த்தா இன்ன வரைக்கும் இருக்குது.
அவ்வளோ வயசா இருக்காங்க,
இந்தியாவிலேயே ரொம்ப ஹையஸ்ட் ஏஜ்ல வாழக்கூடியவங்க அந்த பள்ளத்தாக்குல தான் வாழ்றாங்க.
முழுமையான இருக்கு. ஐ அங்கதான் இருக்கிறாங்க. அது காரணம் அவங்க சாப்பாட்டு முறை தான்.
அவங்களோட உணவு பழக்கம் தான்.
நிச்சயமா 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 உணவு பழக்கம் தான். உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த இதை கண்டிப்பா எல்லார்ட்டையும் போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் போய் கொண்டு போய் சேர்த்துருவோம்.
நிச்சயம் நிச்சயம், கட்டாயமா கட்டாயமா.
சரிங்களா? ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு.
ஒருத்தரை வச்சு ஒருத்தரை ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை வச்சு அந்த நன்மையில நம்ம வந்து ஏவ முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரு பங்களிப்பு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்மளோட எண்ணம் தான், நம்மளோட எண்ணம் தான் எல்லா இடத்துக்கும் போய் பரவும்.
கட்டாயமா,
நல்ல எண்ணம் இருக்கும்போது நல்லபடியா பரவும், நிச்சயமா பரவும்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணே, உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி ஐயா. உங்க சந்திச்சதுல ரொம்ப நன்றியா.